வா வா வா, கையில் எடுத்துட்டு வாடா. ம் வா. ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோரிப்பாளையம் பள்ளிவாசலுங்க. ஸோ இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பதினாலாம் நூற்றாண்டில் நம்ம மதுரையை ஒரு பகுதி ஆண்டுகிட்டு இருந்தவங்க தான் சுல்தான் அலாவுதீனும் அப்புறம் அவருடைய தம்பி சம்சுதீன் பாதுஷாவும். ஸோ இங்கே இருக்கிற ரெண்டு பேரும் ஏமான் நோமான் நாட்டை சேர்ந்தவங்களாண்டா. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மதுரைக்கு வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்பதான் நம்ம மதுரையை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த பாண்டிய மன்னனான ஹூம் பாண்டியன் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிருந்துச்சான். அவருடைய தீராத நோயை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் சுல்தான் அலாவுதீன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணியிருக்காரு. அப்பதான் நம்ம பாண்டிய மன்னன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா நம்ம சுல்தான் அலாவுதீனுக்கு இந்த இடத்த வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. உடனே நம்ம தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இது ஒரு தெய்வீக இடம், இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாலாம் எடுத்துக்க மாட்டோம், நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்கிற காசெல்லாம் கொடுத்து இந்த இடத்த வாங்கி இப்போ இப்படிலாம் நடத்திக்கிட்டு இருக்காங்களா. டேய், இந்த இடத்தோட பேர் வந்து ஃபர்ஸ்ட் கோரிப்பாளையமே இல்லைடா. ஸோ இந்த இடத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிரேவு பாளையங்க. ஸோ கிரேவுன்ற வார்த்தையை தான் ஷார்ட்டாக கோர் அப்படின்ற மாதிரி வந்து சுருக்கி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோருன்ற வார்த்தையை கோரி அப்படின்ற மாதிரி மாற்றி சாதுவாக்கில் பேசிக்கிட்டு இருக்கோம். கிரேவு பாளையம்ன்றது தான் இந்த இடத்தோட பேர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பள்ளிவாசலேருந்து கிளம்பிட்டோங்க. ஸோ உள்ளக்க வந்து பார்த்தீங்கன்னா கேமரா அலௌடு கிடையாதான். நானும் பார்க்குறேன் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க, இங்கே பாலம் கட்டுற வேலை. ரைட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செம்மேரி சர்ச்.
ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சர்ச் வந்து பார்த்தீங்கன்னா Church of Our Lady of டாலர்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த சர்ச்சை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் வந்துட்டு ரெட்ராண்டன்றவர் வந்து இந்த ஒரு இடத்த வந்து கொடுத்தாராம். அப்படியே ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றில் என்ன ஆச்சு அப்படின்னா கிரானியர்ன்றவர் வந்துட்டு இங்கே ஒரு சின்ன கோயிலாக கட்டினாங்க. எப்படி நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்தோம், அங்கே வந்து பாண்டியர் மன்னர் வந்துட்டு அங்கே ஒரு சின்ன கோயிலாக தான் கட்டினாங்க. திருமலை நாயக்கர் வந்து என்ன பண்ணார்னா பெரிய கோயிலாக வந்து அதை மாற்றி அமைச்சாரா. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றில் கட்டப்பட்ட இந்த ஒரு சர்ச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பெரிய சர்ச்சாக வந்து கட்டிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கட்டடம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கட்டினது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் இந்த சர்ச் வந்துட்டு கேத்தட்ரல் நிலையை வந்து அடையுது. மேலே பார்த்துட்டு இருக்கல இந்த ரெண்டு மணி தொட்டிகள், இந்த ரெண்டு பெல் டவர்ஸுமே யூரோப்பியா அண்டு ரோமானோட அந்த மாடுலேஷன்ல வந்து கட்டியிருக்காங்களாம். சென்னையில் எப்படி சாந்தம் சர்ச் பெரிய சர்ச்சோ அதே மாதிரி மதுரையில் எது பெரிய சர்ச் அப்படின்னா அந்த எஸ்டி மேரி சர்ச் தான். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இயேசுவோட அந்த ஒரு கதைகளை வந்து சொல்கிற விதமாக இங்கே நிறையா ஸ்டாச்சூஸ்லாம் வந்து இருக்குது. அதெல்லாமே வந்துட்டு இங்கே ரொம்ப சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அழகாக கொஞ்சம் வந்தீங்கன்னா மைண்ட் ரிலாக்ஸாக ரிலாக்ஸ் ஆகிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே போகிற மாதிரி ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டாச்சூஸ் இருக்குங்களாங்க. இந்த ஸ்டாச்சூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இயேசுவை வந்து சிலுவையில் வந்து அரைஞ்சிருப்பாங்களே, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி ஸ்டாச்சுவாக வந்து பார்த்திங்கன்னா மேக் பண்ணி வச்சுருக்காங்கங்க. ஸோ வந்து அப்படி நான் வரிசையாக உங்களுக்கு காட்டுறேங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டாச்சு பார்த்தீங்கன்னா இயேசு திருப்பிடப்படுகிறார்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாச்சு இருக்குது. இயேசு சிலுவை சுமைக்கிறார்னு சொல்லிட்டு நம்ம இயேசு சிலுவை சுமக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருக்குங்கண்ணா. இயேசு வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல விழுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க இங்கே. இயேசு வந்து பார்த்திங்கன்னா அவரோட அம்மாவை சந்திக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இங்கே வச்சுருக்காங்கங்க. இயேசுக்கு வந்து சீமோன்ற ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கங்க. இயேசுவோட முகத்தை மெரோனிக்கான்றவங்க வந்து துடைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இங்கே வச்சுருக்காங்க. இயேசு வந்து இரண்டாம் முறை விழுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இயேசு மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாச்சு இங்கே வச்சுருக்காங்க. இயேசு மூன்றாம் முறை விழுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க இங்கே. இயேசுவின் ஆடைகளை கலைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாச்சு இங்கே வச்சுருக்காங்க. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். ஸோ இது பார்க்குறதுக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குங்க. அப்புறம் வந்து இயேசு உயிர் உயிர் துறக்கிறார், அதாவது இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தாயின் மடியில் இயேசு, கடைசியாக இயேசு அடக்கம் செய்யப்படுகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்கங்க. ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாச்சுவும் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடந்துச்சுன்றதை வந்து தத்ரூபமாக வந்து நம்ம கண்ணில் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி வேதனையாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயேசுவோட கல்லறையில் தான் இருக்கோம்.